வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். உதவி பேராசிரியர் இளநிலை ஆராய்ச்சியாளர் பணிகளுக்கான UGC NET தேர்வு முழுமையான செய்தியை காண்போம். மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறையின் கீழ் செயல்படும் தேசிய தேர்வாணையத்தால் நடத்தப்படும் UGC NET தேர்விற்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். NET தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்கள் பல்கலைக்கழகங்களில் உதவி பேராசிரியர் JRF ஆக பணியில் சேரலாம் அல்லது PhD படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்வின் பெயர் UGC NET exam June 2025. கல்வித் தகுதி: கலை, அறிவியல், மேலாண்மையியல், பொருளாதாரம், மானுடவியல் போன்ற துறையை சார்ந்த ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் 50% மதிப்பெண்களுடன் முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். முதுநிலை பட்டப்படிப்பு இறுதியாண்டு மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம். அவர்கள் NET தேர்வு நடைபெற்ற தேதியிலிருந்து 2 ஆண்டுகளுக்குள் முதுநிலை பட்டப்படிப்பை முடித்து தேர்ச்சி பெற வேண்டும். NET தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டுள்ள பாடப்பிரிவுகள் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. SC, ST, OBC, நான் கிரீமிலேயர் பிரிவைச் சேர்ந்த மாணவர்கள் முதுநிலை படிப்பில் குறைந்தது 50% மதிப்பெண் பெற்றிருந்தாலும் NET தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம். வயது: NET தேர்வு எழுதி கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரிய விரும்புபவர்களுக்கு உச்ச வயது வரம்பு கிடையாது. JRF எனப்படும் இளநிலை ஆராய்ச்சியாளராக விரும்புபவர்கள் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். SC, ST, OBC, PWD, transgender பிரிவினர்களுக்கு 5 வருட சலுகை வழங்கப்படும். வயது வரம்பானது 1/6/2025 தேதியின்படி நிர்ணயிக்கப்படும். NET தேர்வு நடைபெறும் முறை: NET தேர்வு 2 தாள்களை கொண்டது. தாள் 1இல் விண்ணப்பதாரரின் கற்பிக்கும் திறனை பரிசோதிக்கும் வகையில் 50 கேள்விகள் கேட்கப்படும். 100 மதிப்பெண்கள் வழங்கப்படும். தேர்வு எழுத 1 மணி நேரம் தரப்படும். தாள் 2இல் விண்ணப்பதாரர் தேர்வு செய்யும் முக்கிய பாடப்பிரிவுகளிலிருந்து 100 கேள்விகள் கேட்கப்படும். 200 மதிப்பெண்கள் வழங்கப்படும். தேர்வு எழுத 2 மணி நேரம் தரப்படும். தேர்வுகள் ஆன்லைன் முறையில் நடத்தப்படும். தேர்வுக்கான பாடத்திட்டம், முந்தைய ஆண்டில் நடைபெற்ற தேர்வுகளின் மாதிரி வினாத்தாள் ஆகியவை UGC இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் தேர்வு நடைபெறும் மாவட்டங்கள்: ராமநாதபுரம், செங்கல்பட்டு, சென்னை, கோவை, கடலூர், தர்மபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், மதுரை, நாமக்கல், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருப்பூர், திருவண்ணாமலை, நீலகிரி, வேலூர், விழுப்புரம், விருதுநகர், கிருஷ்ணகிரி, சேலம், சிவகங்கை, திருவள்ளூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர். தேர்வு நடைபெறும் தேதி 21/6/2025 முதல் 30/6/2025 வரை. விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினர்கள் ரூபாய் 1150, ஓபிசி இடபிள்யூஎஸ் பிரிவினர்கள் ரூபாய் 600, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்கள் ரூபாய் 325. கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: தகுதியானவர்கள் www.ugcnet.nta.ac என்ற இணையதளம் மூலம் ஆன்லைன் முறையில் விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 7/5/2025. மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். இணையத்தில் அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு தேர்வர்கள் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.